ஒரு ஏழு எட்டு செக்லிஸ்ட் வச்சுப்போமே, இதை இதை கடைப்பிடிச்சிட்டோம்னா நீங்கள் பாருங்க மேஜிக்கு, கண்டிப்பாக நீங்கள் தான் பணக்காரங்க.
ம்.
இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரு ஜோதி வந்து ஒளிர்ந்து கொண்டே இருந்தால் அந்த வீட்டில் ஆயுள் நீடிக்கும், எல்லாருக்கும் மிகவும் நல்லது. ஒரு நாளில் நம்மளுக்கு எவ்வளோ தாட்ஸ் வந்து போகும் தெரியுமா உங்களுக்கு?
ஆயிரத்துக்கும் மேல, லட்சக்கணக்கு.
அறுபதாயிரத்துலேருந்து எழுபதாயிரம் வரைக்கும் தாட்ஸ் ஓடும்.
ஓகே.
ஒரு நிமிடத்திற்கே நாற்பதுலேருந்து ஐம்பது தாட்ஸ் ஓடுது.
Negative vibes.
Negative vibration. இப்போ நீங்கள் கல்யாணத்துலேயே மேளம் கொட்டுறாங்க, யாரெல்லாம் என்ன பேசுகிறாங்களோ சத்தமாக அடிக்கும் பொழுது அதெல்லாம் வெளியே கேட்காது.
கேட்காது.
எப்பவுமே எளிமை இருக்கும்போது சாந்தம் வரும், மனதில் அமைதியை கொடுக்கும்.
Arrow Divine நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சாய்ஸ் நிறுவனத்துடைய சிஇஓ திருமதி Lakshmikala வந்திருக்காங்க. அவங்க ஒரு ஹெச்ஆர் அண்ட் கெரியர் கோச் மட்டும் இல்ல, அவங்க ஒரு ஆன்மீக சிந்தனையாளரும் கூட. அவங்க கிட்ட இன்னைக்கு நவராத்திரி பத்தியும் ஆன்மீகம் பத்தின ஒரு சில விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன்.
இப்போ வந்து நிறைய பேர் கோயிலுக்கு போறாங்க. ஸோ நான் கோயிலுக்கு போறதுக்கான ரீசனே வந்துட்டு Positive Vibes வந்து அங்க நிறைய இருக்குங்கிறதுனால.
ஆமாம்,
இப்போ நம்ம வீட்லயே வந்து நல்ல Positive Vibes கிடைக்கணும் அப்படின்னா என்ன செய்யலாம்?
ஆ நல்ல கேள்வி வாணி. இப்போ வந்து நீங்கள் நல்லா ட்ரெஸ் பண்ணியிருக்கீங்க, பட்டு பீதாம்பரம்லாம் போட்டிருக்கீங்க, நிறைய நகை போட்டிருக்கீங்க, நீங்கள் ஒரு வீட்டுக்கு போகிறீங்க. ஓகே, சோஃபா அழுக்காக இருக்குது, நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
உட்கார மாட்டோம்,
உட்கார மாட்டீங்க. என்ன பண்ணுவீங்க? எல்லாம் எங்கே பார்த்தாலும் அழுக்காக இருக்குது, துணி ஒரு பக்கம் போட்டிருக்காங்க, அப்புறம் வந்து ஒரு அகர்பத்திலாம் இல்லை, ஒரு மாதிரியா ஸ்மெல்லாக இருக்குது, மூடி இருக்குது கதவு. என்ன பண்ணுவீங்க? எவ்வளோ நேரம் இருப்பீங்க அந்த இடத்துல?
போகவே மாட்டாங்க உள்ள.
இதுதான். ஸோ இப்போ மகாலட்சுமி என்பவள் என்ன?
ம்.
அபண்டன்ஸ், ஹாப்பினஸ், நிறைய வெல்த்து. வெறும் நகை மாத்திரம் வெல்த் இல்லை இல்லையா? அது வரும்போதே நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்படி ஒருத்தர் நம்ம ட்ரெஸ் பண்ணும்போது நமக்கு நல்லா இருக்கு. அப்போ நல்ல நல்ல நிறைய நகை போட்டுக்கிட்டு ஒரு தெய்வம் நம்ம வீட்டுக்குள்ள வருதுன்னா, நம்மளுக்கே ஒரு வீட்டுக்குள்ள போகும்போது சுத்தமா இருக்கணும்னு நம்ம எதிர்பார்க்கும் பொழுது, ஒரு தெய்வாம்சம் பொருந்தி ஒரு எனர்ஜி நம்ம வீட்டுக்குள்ள வரும்போது நம்ம என்ன எதிர்பார்க்கணும்? சுத்தம். ஸோ அது முதல் பாயிண்ட்.
ம்.
ஒரு ஒரு ஏழு எட்டு செக்லிஸ்ட் வச்சுப்போமே, இதை இதை கடைப்பிடிச்சிட்டோம்னா நீங்கள் பாருங்க மேஜிக்கு, கண்டிப்பாக நீங்கள் தான் பணக்காரங்க.
ம்.
ஆனால் அது it takes time.
Okay.
அதை பற்றியும் சொல்லலாம். இப்போ முதல்ல சுத்தம். எவ்வளோ ஒரு நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு இடம் பெறுதில்லை, நம்ம எவ்வளோ நீட்டாக வச்சுக்கிறோம் அதுதான் பாயிண்ட். அது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து என்ன ஆனாலும் நம்ம தான் வாச தெளித்து கோலம் போடணும். நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன், ஃப்ளாட்டு தான் இப்போ ஸ்டிக்கர் ஒட்டிடுவாங்க.
ஸ்டிக்கர் ஒட்டிடுவாங்க.
இல்லைன்னா வேலைக்காரமா, ஐயோ இன்னைக்கு என்ன முடியலம்மா வாச தெளித்து கோலம் போடு. அவங்க என்ன ஒரு மனநிலையில கோலம் போடுவாங்க?
உங்க வீட்டுக்கு அவங்க போடுறாங்க, அவங்க என்ன மைண்ட்ல இருக்கும்?
என்ன? ஆ.
உங்க வீடு அது, நீங்க தான் போடணும்.
ம், ம்.
அப்போ போடும் பொழுது நல்ல மனநிலையோட, அப்பா நல்லா இருக்குல்ல கோலம் அப்படின்னு நம்ம பேசும்பொழுதே நமக்கு அது ஒரு அன்னைக்கெல்லாம் நல்லா இருக்கும். எல்லாமே மனது தான், மைண்ட் ரிலேட்டட், ரைட்? ஸோ கோலம் கண்டிப்பாக இவ்வளோ பெருசெல்லாம் வேண்டாம், ஒரு ரெண்டு கீத்து ரெட்டை கீத்தாக தான் போடணும். ஒரு நல்ல கோலம், சிம்பிள் குட் கோலம் ரொம்ப முக்கியம். அரிசி மாவில் போடுறது மிகச்சிறந்தது. சின்னது தான், அதுக்கு ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுட்டா நிறைய பேர் கோலமாவு அது ஓகே. அது எப்போ இப்போ ஒரு ஒரு ட்ராமா பார்த்தேன், இந்த ஸ்ரீபிரியா அம்மா வந்து ஒரு ட்ராமா பண்ணியிருந்தாங்க, ஒரு சீரியல். அதில் வந்து இந்த கோலத்தினுடைய மகிமையை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நிறைய எறும்பு இருக்குல்ல, அந்த எறும்புலாம் கோலம் போடும்போது அது என்ன அரிசியை சாப்பிட வரும்.
ம். ம். ம்.
நீங்கள் அது வந்து சோடா மாவுல பண்ண அந்த கோல மாவுனால அது சாப்பிடும்போது நீங்கள் அதை வாயில போட்டால் உங்களுக்கு என்ன ஆகும்?
எரியும்.
எரியும். நமக்கே எரியும் பொழுது அந்த இத்தினூண்டு எறும்பு அதுக்கு எவ்வளோ எரியும்? அப்போ அது தாங்காம ஐயோ எரியுது, அது யாரை பாதிக்கும்?
ம்.
இப்போ அது கோலம் போடுது, நீங்க போடுறீங்க, அது அது சாப்பிடுது, அது எரிச்சல் நீங்க போட்டதை யாரோ சாப்பிட்றாங்க, அது அது யாரை பாதிக்கும்?
ம், ம். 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 நம்மள பாதிக்கும்.
நம்மளை தான் பாதிக்கும். அப்போ அது அது அரிசியை சாப்பிடும் பொழுது அப்பா அதுக்கு ஒரு உணவு கிடைக்கும் பொழுது அது உங்களுக்கு நிறைவு, அது என்னைக்காவது உங்களுக்கு ஒரு ஏடிஎம் கார்டு மாதிரி உதவும்.
நிறைவா இருக்கும். ம்.
It's you are creating happiness for someone else. இதுதான் கோலத்தினுடைய தாத்பரியம். நம்ம நாலு பேருக்கு கொடுத்துட்டு நம்ம சாப்பிட்றோம்னு, ரைட்? ஸோ கோலம் நம்ம போடணும்.
ம்.
ஸ்டிக்கர் ஒட்டுறதெல்லாம் <laughs> இருக்கட்டும், அது அலங்காரத்துக்கு சைடில் ஒட்டிக்கலாம், பட் அது டெய்லி போடுறது மிகவும் நல்லது. அதே மாதிரி வாயில் கதவுல வந்து வாஸ்து கணபதியோ இல்லைன்னா எப்போவுமே கருப்பு என்பது வந்து திருஷ்டியை போக்குவதுன்றப்ப நம்ம பெரியவங்கெல்லாம் சொல்கிறாங்க. அது போல் அந்த ஒரு கணபதி, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பிள்ளையார்பட்டி கணபதியிலே கருப்பு வருது, அந்த கணபதி ரொம்ப சால சிறந்தது. உள்ள வாயிற்கதவிற்கு உள்ள மேலே வந்து கிரகலட்சுமி, வீட்டுக்குள்ள மகாலட்சுமி வரா மாதிரி ஒரு ஃபோட்டோவோ எதுவோ, நம்ம இல்லை மேடம் எங்களால் ஃபோட்டோலாம் போட முடியாது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு ஸ்டிக்கர் வாங்கி அது மேலே கதவுக்கு மேலே ஒட்டிடுறது. இது வந்து மூன்றாவது. நாலாவது பார்த்தீங்கன்னா வீட்டில் விளக்கு கண்டிப்பாக ஏற்றணும். எனக்கு நேரம் இல்லை, செவ்வாய்க்கிழமை தான் ஏற்றுவேன்.
<laughs> ம்.
டெய்லி சாப்பிட்றோமா? டெய்லி நம்ம அது மறக்கிறது இல்லைல்ல, டெய்லி குளிக்கிறோம் இல்லை, அது ஒரு சின்ன விளக்கு, ஒரு அகல் விளக்கு ஏதோ ஒன்று, அது முடிஞ்சா காலை மாலை ஏற்றுவது சாலச்சிறந்தது. அதை விட சிறப்பு இருபத்தி நாலு மணி நேரமும் வீட்டில் ஒரு ஜோதி ஒளிர்ந்து கொண்டே இருப்பது மிகச்சிறப்பு. இது வந்து நான் ஒரு ப்ரோக்ராம் அட்டன் பண்ணேன், பதினெண் கவநகர் கனக சுப்புரத்னம் ஐயா அவர்களுடைய ப்ரோக்ராம். ஐயா வந்து சொல்லது நிறைய பேருக்கு இது இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரு ஜோதி வந்து ஒளிர்ந்து கொண்டே இருந்தால் அந்த வீட்டில் ஆயுள் நீடிக்கும், எல்லாருக்கும் மிகவும் நல்லது அப்படின்னு. ஸோ அது மிகச்சிறந்தது. அது இல்லைன்னா மார்னிங் ஒரு two hours, evening two hours, அதுவும் முடியலையா அட்லீஸ்ட் ஈவினிங், இல்லைன்னா மார்னிங் ஒரு பொழுதாவது ஏற்றணும். இது அடுத்தது பாசிட்டிவ் எனர்ஜி. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மந்திர ஒலி, சொல்லும்போதே இன்னைக்கெல்லாம் விடிஞ்சாப்பில தான் எனக்கு என்ன ஏதாவது ஒரு கெட்டது வார்த்தைகள் எதையாவது உபயோகிச்சுட்டே தான் ஏதோ ஒரு கோவத்தை ஏதோ வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கா கோவம்.
ம்.
அன்னைக்கெல்லாம் என்ன ஆகும்னா அந்த நம்ம பேசுகிற அதிர்வலைகள் சுற்றிக்கிட்டே இருக்கும், Negative vibration.
Negative vibes.
அப்போது ஏதாவது அது இப்போ நீங்கள் கல்யாணத்துலேயே மேளம் கொட்டுறாங்க, யாரெல்லாம் என்ன பேசுகிறாங்களோ சத்தமாக அடிக்கும் பொழுது அதெல்லாம் வெளியே கேட்காது.
கேட்காது.
அது போல் ஏதோ ஒரு மந்திர ஒலி வீட்டில் ஒலி ஏதாவது ஒன்று சின்னதாக ஒரு கந்த சஷ்டி கவச்சமோ ஏதோ ஒன்று நிறைய பேர் வச்சுருக்காங்க, எல்லாருமே பண்ணுறாங்க.
ம்.
இருந்தாலும் சொல்கிறேன், நீங்கள் கேட்டதால அந்த கொஷின். ஸோ ஒரு பாட்டு ராமநாமமோ நாராயணர் பற்றியோ எதையோ ஒரு அது போடும்பொழுது மைண்டு ரொம்ப காம் ஆகும், நம்மளுக்கு சிந்தனையை தூண்டும், நம்ம டெசிஷன் மேக்கிங்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மந்திர ஒலி. அப்புறம் எப்பவும் ஒரு சுகந்த நறுமணம் வீட்டில், ஒரு அகர்பத்தி ஏற்றி வச்சா அப்போ நீங்களே அந்த ஃபீல் பண்ணுவீங்க.
ம். ம். ம்.
இப்போ நானே வீட்டில் இருக்கும்போது என்ன ஒரு ரெண்டு அகர்பத்தி ஏற்றுங்க அப்படின்னா அப்பாடி நல்லா ஃபீல் ஆகுது அப்படின்றது இல்லையா? ஸோ இது அடுத்தது. இதுக்கப்புறமா என்னன்னா பசுமையான ஒரு செடி வீட்டில் வைக்கிறது ரொம்ப நல்லது. துளசியாக இருக்கலாம், இல்லைன்னா ஆலுவேராவாக இருக்கலாம், ஏதோ ஒன்று. மணி பிளான்ட்டு நிறைய பேர் வச்சுருக்காங்க இப்போது, இருந்தாலும் அந்த லிஸ்ட்டில் நான் ஆட் பண்ணிக்கிறேன் அதை, ஓகேவா?
ம். ம்.
இது இல்லாமல் இந்த கண்ணாடி பாத்திரம், அதாவது இது எச்சல் அதெல்லாம் இல்லாததா ஒரு சின்ன பவுல், கண்ணாடி bowl, ten rupees twenty rupees fifty rupees ஏதோ ஒரு பவுலில் தண்ணியை ஊற்றிடணும்.
ம்.
தண்ணியை ஊற்றி வச்சுக்கணும். அதில் வேணால் பச்சை கற்பூரம் போட்டுக்கலாம், பட் வெறும் தண்ணியே போதுமானது, அதற்கு ரொம்ப பவர் உண்டு. இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு பாருங்க மேஜிக். ஸோ மந்திரம் ஒலிக்கிறது வீட்டில், வீட்டில் விளக்கேறியுது, நல்லா ஒளிர்றது, எரியதுன்னு சொல்ல ஒளிருது, நல்ல கோலம் இருக்கு வாசல்ல, சுத்தமாக இருக்கு வீடு, ஏதோ ஒரு மந்திரம் ஒலிக்கிறது, அகர்பத்தி ஏற்றிக்கிட்டு இருக்க. இது ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க எப்படி இருக்கும் அந்த வீடு. எவ்வளோ பெருசு வீடுங்கிறது பெருசு இல்லை, நம்ம எப்படி வச்சுக்கிறோம் அப்படிங்கிறதுல. இதெல்லாம் வந்து பாசிட்டிவ் வைப்ஸ்க்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்.
ஸோ வீட்ல எல்லாருமே விளக்கு ஏத்துவாங்க. ஒரு சில பேர் அகல் விளக்கு ஏத்துவாங்க, ஒரு சில பேர் குத்து விளக்கு ஏத்துவாங்க. பட் ரெண்டுல எது வந்து சிறந்ததுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ரெண்டுமே சிறந்தது தான்.
ம்.
அகல் விளக்குன்னு பார்த்தீங்கன்னா களிமண்ணில் செய்தது.
ம்.
நீங்களே அதை ஏற்றி பார்க்கும்போது உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் இருக்கும். மிகவும் எளிமையானது, சாந்தத்தையும், எப்பவுமே எளிமை இருக்கும்போது சாந்தம் வரும் மனதில், ஒரு அமைதியை கொடுக்கும் அகல் விளக்கு. ஸோ வீட்டில் நிறைய சண்டை சச்சரவு இருக்குது அப்படின்னாக்கா அகல் விளக்கை, இரண்டு அகல் விளக்கை ஏற்றி ஒரு பூஜையை பண்ணி பாருங்க. அது எல்லாமே இல்லை வாணி, கண்டினியூஸாக பண்ணணும். இப்போ ஒரு பூந்தி லட்டு எதால பண்றாங்க?
பூந்தில பண்றாங்க.
பூந்தியில பண்றாங்க. ஒரே ஒரு பூந்தி எடுத்துறீங்களா? எவ்வளவு பூந்தி சேர்ந்தா லட்டு வரும்?
ஒண்ணு சேர்ந்தா வராது.
ம் எவ்வளோ சொல்லுங்க, சும்மா ஒரு ஒரு நம்பர் சொல்லுங்க, பரவாயில்ல.
கண்டிப்பா. நூறு.
நூறு சேர்ந்தா ஒரு லட்டு வரும்.
ம்.
அது எப்படி விற்பாங்க? பூந்தியா விற்றா கிலோ தான், உனக்கு கணக்கில்லை.
ம்.
லட்டுன்னும் போது ஒரு அஞ்சு லட்டு அப்படி கவுண்ட் வருது.
ம்.
அப்போ இத்தனை பூந்தி சேரும் பொழுதுதான் அது லட்டா உருவாருது, அது ஸ்வீட்டுங்கிறது ஒரு ஐடென்டிஃபிகேஷன் வருது.
ம்.
அப்போ ஒரு நாள் சொல்லிட்டா விட்டா போதுமா? இத்தனை பூந்தியும் சேரும்போது எப்படி லட்டா மாறுதோ அப்போ டெய்லி சொல்ல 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 ஒரு ஒரு நாளும் ஒரு பூந்தி அது லட்டா மாறும்பொழுது அது ஒரு முழுமையாக ஒரு பரிபூர்ணமாக கிடைக்கும்.
ம்.
அப் அதனால ஒரு நம்ம ஒரு மந்திரமோ ஒரு டெய்லி பூஜையோ எது பண்ணாலும் there should be a continuity.
Okay.
கண்டினியூஸாக சொல்ல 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 தான் நீங்கள் ஒரு நாள் ப்ராக்டிஸ் பண்ணால் வந்துடாது இல்லையா எதுவுமே.
ம். ம்.
ஒரு ஹோம்ஒர்க்கே டெய்லி அந்த சாப்டரை படிக்கும் பொழுது தான் we will by heart பண்ணுவோம், அது you will remember that. அது மாதிரி இதை டெய்லி நம்ம அந்த ப்ராக்டிஸ் பண்ணும்பொழுது தான் உங்களுக்கே அந்த எனர்ஜி உள்ள ஃபீல் பண்ணுவீங்க. அதனுடைய பலனை டைம் எடுக்கும். இப்போ ஒரு ஒரு மாத்திரை எடுத்துக்கிறீங்க, ஒரு ஃபைவ் டேஸ் எடுக்க சொல்கிறாங்கன்னா ஏன் அஞ்சு நாளே ஒரே நாளில் சரியாகல?
ம். ம்.
கொஞ்சம் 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 அது கம்ப்ளீட் சைக்கிள் ஆகிறதுக்கு you need a time எல்லாத்துக்குமே, ரைட்?
ம். கன்சிஸ்டன்சி. okay.
ஸோ அது போல் இப்போ ஒரு ஜிம்முக்கு போகிறீங்கன்னா ஒரே நாளில் போகிறது இல்லை, கண்டினியூஸாக ஒரு த்ரீ மந்த்ஸ் போனால் தான் வெயிட் லாஸ் ஆகுது, மசில் எம்பவர் ஆகுது.
ம்.
அது போல தான் எல்லாமே ஒரு ப்ராக்டிஸ் டேக்ஸ் டைம், அந்த ஒரு கம்ப்ளீட்னஸ் வரத்துக்கு டைம் எடுக்கும். ஸோ அந்த ஜோதி ஏற்றும் பொழுதும் சரி, டெய்லி அதை கண்டினியூஸாக அதே டைமில் அதை ஏற்றி ப்ராக்டிஸ் பண்ணணும். இப்போ குத்து விளக்குன்ற போது வரும்பொழுது இது எளிமை, அது வந்து செல்வ வளம், அது வந்து மனசாந்தி, அது செல்வ வளம். இப்போ குத்து விளக்கு டெய்லி ஏற்ற மாட்டாங்க, கல்யாணத்துல ஏற்றுவாங்க, இல்லை ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வரும்பொழுது ஏற்றுவாங்க. அது வந்து ஒரு கிராண்டியருக்காக அது அதுவும் ஏற்றலாம், இதுவும் ஏற்றலாம். சில பேர் பித்தளையிலையும் வச்சுக்குவாங்க, வெள்ளிலையும் வச்சுக்குவாங்க, அவங்கவுங்க சௌகரியத்தை பொறுத்தது. குத்து விளக்கு என்பது அது ஒரு கான்செப்டே வேறு. பேஸ் நடுவில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்முடைய உடல், இது பூமி. பேஸ் வந்து குத்து விளக்கின் பேஸ் வந்து பூமின்னு வச்சுக்கோங்க, இது உடல்.
ம். ம்.
நீங்க இந்த பவுல் மாதிரி இருக்கா, அதுல எண்ணெய் விடுறோமா?
ம். ம்.
இப்போ அந்த அஞ்சு திரி போடுறீங்கல்ல, அஞ்சு முகம் தானே இருக்கும், நீங்க பார்த்துருக்கீங்களா?
ஆமா. அஞ்சு இருக்கும். பார்த்துருக்கேன்.
பஞ்சபூதம்.
ஓகே.
அந்த உள்ள பவுல் இருக்கு இல்லையா, அதுல என்ன விடுவீங்க?
ம்.
எண்ணெய் இல்லைன்னா நெய்.
எண்ணெய், நெய்.
அது ஏதோ ஒரு வாசம் இருக்கா?
ம்.
நெய்க்கு ஒரு வாசம் இருக்கா?
ம். ம்.
எண்ணெய் என்ன நல்லெண்ணெய்க்கு ஒரு வாசம் இருக்கா? சில பேர் தேங்காய் எண்ணெயில விளக்கேத்துறாங்கன்னு வைங்க, அதுக்கு ஒரு வாசம் இருக்கா?
ம். ம். ம்.
அப்போ இது என்னன்னா நம்ம பூர்வ ஜென்ம வாசனை நம்மளுடைய அதை வச்சுதான்.
ம்.
இப்போ மோஸ்ட்லி நீங்க பாத்தீங்கன்னா வாணி, ஒரு ஒரு நாள்ல நம்மளுக்கு எவ்வளோ தாட்ஸ் வந்து போகும் தெரியுமா உங்களுக்கு?
ஆயிரத்துக்கும் மேல, லட்சக்கணக்கு கூட.
எழுபதாயிரம் அறுபதாயிரத்துல இருந்து எழுபதாயிரம் வரைக்கும் தாட்ஸ் ஓடும்.
ஓகே.
ஒரு நிமிடத்திற்கே நாற்பதுல இருந்து ஐம்பது தாட்ஸ் ஓடுது.
எல்லாமே எது தெரியுமா? ஃபியூச்சரை பத்தியா? எதை பத்தி?
முன்னாடி நடந்த சம்பவங்களா இருக்கலாம்.
கரெக்ட் பாயிண்ட் பிடிச்சிங்களா? இப்போ அந்த பழையதை பற்றி நாம் சிந்தித்து இப்படியாச்சு அப்படியாச்சு நேத்தாச்சு. ஸோ நம்ம பூர்வ ஜென்ம வாசனையை, அந்த தான் வாசனை. அந்த பவுல்ல இருக்கிற எண்ணெய் என்ன பண்ணும்னா அதுதான் நம்மளுடைய மனது, அதுதான் அந்த கான்செப்ட். அதுதான் இது பஞ்சபூதம்.
ம்.
அந்த திரியில திரி இருக்கு இல்லையா, இதை திரி, அதுதான் நம்மளுடைய அந்த எண்ணங்கள், எண்ண ஓட்டம்.
ம்.
அந்த பவுல்ல இருக்கிறதெல்லாம் எண்ணமெல்லாம் என்ன ஆகுது? திரி வழியா. அந்த ஜோதி என்பது அந்த அறிவு சுடர். இப்ப என்ன ஆகும்? அந்த பழைய எண்ணம், கெட்ட எண்ணம், பழசு, அந்த கர்மா வாசனை, பூர்வ ஜென்ம வாசனை, அதெல்லாம் அந்த ஜோதியில அழியறது. இப்ப மேல இருக்கிற குத்து விளக்கு, அந்த மேல இருக்கிறது வந்து எல்லாவற்றையும் ஹையஸ்ட் லெவல் ஆஃப் அந்த சக்தி, ஆன்மீக சக்தி.
ம்.
இதுதான் கான்செப்ட். இது எனக்கு ஒரு பெரியவர் சொன்னதை நான் பகிர்றேன், அவ்வளவுதான். இது வந்து நம்ம யாரோ பெரியவங்க நமக்கு சொல்லித்தராங்க, நம்ம நம்ம ஷேர் பண்றோம்.
ம். ம்.
இதுதான். ஸோ பூமி, உடல், பஞ்சபூதம், நம் பூர்வ ஜென்ம வாசனை, அது அது ப பத்தி வழியாக சென்று அதை எல்லாம் ஒழிக்கிறது, அதை அழிக்கிறது. ஜோதி அறிவுச்சுடர் தெரிக்கிறது. நம்ம ஹையஸ்ட் லெவல் திங்கிங் போகிறோம். இதுதான் குத்து விளக்கோட ஒரு கான்செப்ட்.
ஓகே.
ஸோ இது செய்யும் பொழுது நமக்கு ஹாப்பினஸ் வருது, செல்வ வளம் வருகிறது. இதுதான் டிஃப்ரென்ஸ் பிட்வீன், எனக்கு தெரிஞ்ச டிஃப்ரென்ஸ் பிட்வீன் அகல் விளக்கு அப்புறம் குத்து.
ரெண்டுமே சிறந்தது தான் அப்போ.
சால சிறந்தது. எங்கள் வீட்டில் எப்போவுமே அகல் விளக்குல ஒரு ஜோதி இருக்கு.
ம்.
என்னைக்காவதுன்னா குத்து விளக்கு ஏற்றுவோம். காமாட்சி விளக்கும் இருக்கு, அதுவும் ஏற்றுறாங்க.
ஸோ இந்த நிகழ்ச்சியில நவராத்திரி பத்தியும், கொலு பொம்மைகள் பத்தியும், ஆஹ் குத்து விளக்கு, அகல் விளக்கு பத்தின டிஃப்ரென்ஸ் பத்தியும் நிறைய விஷயங்களை லக்ஷ்மி கலா அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தடுத்த பதிவுல இன்னும் நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நன்றி மேம்.